அன்புக்குரியவர்களே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதில் களி கூர்ந்து மகிழுங்கள். மற்றவர்கள் சொல்லுகிற குறைகளை, மனமடிவாக்குகிற வார்த்தைகளை எல்லாம் கவனத்தில் கொள்ளாதிருங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து நல்ல விதத்திலே உங்களை வழி நடத்துவார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 2 நாளாகமத்தின் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்னும் கொஞ்சம் பிரயாசப்படுங்கள், நிச்சயம் பலன் உண்டு. உங்கள் பிரயாசத்துக்குரிய பலனை நீங்கள் கட்டாயம் பெற்றுக்கொள்ளுவீர்கள். உங்கள் அன்புள்ள பிரயாசத்தை, உங்கள் கிரியைகளை மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்ல. அவர் நீதியுள்ள தேவனாயிருந்து உங்களுக்குரிய பலனை உங்களுக்கு கொடுப்பார். சிலர் சொல்லுவார்கள், நான் எத்தனையோ வருஷங்களாக ஆண்டவருக்கு முன்பாக உண்மையாயிருந்தேன், பரிசுத்தமாய் வாழ்ந்தேன், நற்கிரியைகளெல்லாம் செய்தேன், ஆராதனைகளிலே பங்கெடுத்தேன், ஜெபித்தேன், ஆனால் எனக்கு ஒரு பலனும் இல்லை என்று சொல்லி புலம்புவார்கள். கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்களுக்கு அறிவுறுத்துகிறார், உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், சோர்ந்து போகாமல் தொடர்ந்து நற்கிரியைகளை செய்து கொண்டே இருங்கள், நிச்சயம் உங்களுக்கு பலன் உண்டு. ஏன் தெரியுமா? நீங்கள் ஆராதிக்கிற, நம்பியிருக்கிற, தொழுது கொள்கிற தேவன் உண்மையுள்ளவர். அவர் அநீதி செய்ய மாட்டார், நீதி செய்கிற தேவன். நிச்சயமாய் உங்கள் கிரியைகளுக்கு ஏற்ற பலனை கொடுப்பார். ஆனால் இன்னும் கொஞ்சம் பிரயாசப்படுங்கள் என்று இந்த காலை வேளையிலே உங்களை அறிவுறுத்துகிறார். பேதுரு இரவு முழுவதும் பிரயாசப்பட்டானாம், ஒரு மீனும் அகப்படவில்லை. ரா முழுவதும் பிரயாசப்பட்டு ஒரு மீனும் அகப்படாமல் சோர்ந்து போய் வலைகளை அலசி கொண்டிருந்த அவனை பார்த்து, அவன் படகிலே இடம் கேட்டு போதனைகளை செய்த இயேசு இப்பொழுது அவனை பார்த்து சொன்னாராம், ஆழத்தில் கொண்டு போய் உங்கள் வலைகளை போடுங்கள் என்று சொன்னாராம். அப்பொழுது அவன் சொல்லுகிறான், ரா முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒரு மீனும் எங்களுக்கு அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறேன் என்று சோர்ந்து போகாமல் மீண்டும் ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு வலைகளை போடுகிறான். 2 படவுகள் நிரம்பத்தக்கதான மீன்கள் அவனுக்கு கிடைக்கிறது. இதன் மூலமாய் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு சத்தியம் உண்டு. நான் இவ்வளவு நாள் பிரயாசப்பட்டேன், இவ்வளவு நாள் இப்படி இருந்தேன், இப்படியெல்லாம் வாழ்ந்தேன் என்று கடந்த கால காரியங்களை சொல்லுவதை விட இன்று ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற இந்த வார்த்தை பிடித்துக் கொள்ளுங்கள். இன்னும் கொஞ்சம் பிரயாசப்படுங்கள். உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள். உங்கள் கிரியைகளுக்கு கட்டாயம் பலன் உண்டு. உங்கள் ஜெபம் வீணாக போகாது. நீங்கள் செய்த நற்கிரியைகள் வீணாய் போகாது. உங்களை ஆண்டவர் நேசிக்கிறார், உங்களுக்கு அறிவுறுத்துகிறார். இன்னும் கொஞ்சம் பிரயாசப்படு, நிச்சயம் உங்களுக்குரிய நன்மையை ஆண்டவர் கொடுப்பார். கொர்நேலியு என்கிற மனுஷன் தான தர்மங்களை செய்தானாம், ஜெபம் பண்ணி கொண்டிருந்தானாம், தேவனுக்கு பயந்து வாழ்ந்தானாம். அவனுடைய கிரியைகள் அவன் ஆண்டவரை அறியாதவனாக இருந்தபோது கூட தேவ சந்நிதியில் எட்டப்பட்டது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். தேவன் அவன் வீட்டிற்கு தேவ தூதனை அனுப்பி அவனை ரட்சித்து இன்றும் சாட்சியாய் நிற்க வைத்திருக்கிறார். எனக்கு கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்யுங்கள். ஏற்ற காலத்தில் ஆண்டவர் உங்களுக்கு பலனை கொடுப்பார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து உம்மால் பெற வேண்டிய நன்மைகளை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். நிச்சயம் தங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. தாங்கள் எதை விதைக்கிறோமோ அதை கட்டாயம் அறுப்போம் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்க அவர்களை வழி நடத்துவீராக. உம்முடைய சமாதானம் ஒவ்வொருவரோடு கூட இருப்பதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கொஞ்சம் பிரயாசப்படுங்கள், பலன் உண்டு. ஆமேன்.